வணக்கம் நண்பர்களே, வாழ்க்கையை பத்தின தனி சித்தாந்தத்தையே வகுத்து வச்சிருக்கக்கூடியவங்க தான் இந்த மேசராசி அன்பர்கள். மேசராசி அன்பர்களுக்கு அடுத்த அமாவாசை வரைக்குமே உங்களுடைய வாழ்க்கையில எந்த மாதிரி பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். மேசராசிக்காரங்க எண்ணற்ற நற்குணங்களை இயல்பாகவே பெற்றிருக்கக்கூடியவங்க, அமைதியானவங்க, ஒழுக்கமானவங்க, மனிதநேயம் கொண்டவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி இரக்கம், மனிதநேயம், உண்மையோட சொரூபமா திகழக்கூடியவங்க தான் அவங்க. தர்மத்திலையும் தலை சிறந்தவங்களா இருக்கக்கூடியவங்க, மத்தவங்களுக்கு ஒரு உதாரணமா வாழ்ந்து காட்டுவாங்க. அதே மாதிரி இவங்களுடைய தோற்றம் நாம பாக்குறப்ப மேசராசிக்காரங்க உள்ளங்கைங்கிறது ரொம்ப மிக பெரியதா இருக்கும். கைவிரல் நீண்டும் தடிச்சு இருக்கும். தலையில உங்களுக்கு தழும்பு இருக்கக்கூடிய வாய்ப்பும் முகத்துல மச்சம் இருக்கக்கூடிய வாய்ப்பும் பெரும்பாலானவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி உங்களோட உடல் அதிக வெப்பமா தான் இருக்கும். நீங்க அடிக்கடி குளிர்ந்த உணவுகளை சாப்பிட்டு வந்தா நோய்கள்ங்கிறது தவிர்க்க முடியும். அதே மாதிரி மேசராசி அன்பர்கள் தொடர்ந்து நீங்க எந்த மாதிரி பலனை பார்க்க போறீங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்கள்ல நாம அடுத்தடுத்து பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை ஜோதிட ரீதியா அணுகிறது மூலமா கூட அதுல ஒரு தீர்வும் தெளிவும் நமக்கு கிடைக்கும். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில துரத்தக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும்னு நினைச்சீங்கன்னா வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல இந்தியாவிலே சிறந்த ஜோதிடரா சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். வீரம், விவேகம், வேகம் இது எல்லாமே கொண்டிருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாசம் எதிர்பார்த்த உதவிங்கிறது கிடைக்கும். எல்லா இடத்துல இருந்து நண்பர்கள் மூலமா, உறவினர்கள் மூலமா கூட உங்களுக்கு உதவிங்கிறது இந்த மாசத்துல கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரம் திருப்திகரியாக தான் நடக்கும். எதிர்பார்த்த பண உதவி கூட நீங்க கேட்ட இடத்துல கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வாடிக்கையாளர்களை நீங்க எந்த அளவுக்கு அனுசரிச்சு போறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது. உத்தியோகத்துல இருக்கிறவங்களா இருந்தா அலுவலக வேலையா அடிக்கடி அலைச்சலுங்கிறது உங்களுக்கு இந்த மாசத்துல இருக்கும். புதுசா பொறுப்புங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி குடும்பத்துல எப்பயும் போல சகஜ நிலையா தான் இருக்கும். உறவினர்கள் மூலமா நல்ல தகவலுங்கிறது வந்து சேரக்கூடிய காலகட்டமா இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாசம் அமைஞ்சிருக்குது. கணவன் மனைவிக்கிடையே கூட இதுவரைக்கும் இருந்துட்டு வந்த இடைவெளி எல்லாமே குறைஞ்சு இனி நெருக்கம் அதிகரிக்கும். அதே மாதிரி மத்தவங்களுடைய ஆலோசனை கேட்டு உங்களை நாடி வரக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த மாசத்துல அதிகமா இருக்கும். உங்க குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு சென்றவங்க கூட மீண்டும் வந்து ஒண்ணு சேருவாங்க. அதே மாதிரி பெண்களா இருக்கிறவங்களுக்கு மன திருப்தியோட காரியங்களை செய்யறது மூலமா சாதகமான பலன்கிறது இந்த மாசத்துல உங்களால பெற முடியும். பயணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்பு இந்த மாசத்துல இருக்குது. அதே மாதிரி அரசியல்வாதிகள் உங்களுடைய கட்சி சார்ந்து இருக்கக்கூடிய தொண்டர்களோட நெருங்கியவர்களோட மிகப்பெரிய உதவிகளை செஞ்சு பாராட்டுகளை பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த மாசத்துல உங்களுக்கு அமையும். அதே மாதிரி மேலிடத்துல இருந்து உங்களுக்கு சந்தோஷமான செய்திங்கிறது வந்து சேரக்கூடிய காலகட்டம். கலைத்துறையில இருக்கிறவங்க படிப்படியான வளர்ச்சியை இந்த மாசத்துல பாப்பீங்க. வருமானம் நல்லா இருக்கிறதால ரசிகர்களுக்காக செலவு செய்யக்கூடிய வாய்ப்பும் இந்த மாசத்துல உங்களுக்கு ஏற்படலாம். சக கலைஞர்களால நன்மை அடையக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். புதுசா வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு கூட இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாசம் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி மாணவர்களா இருக்கிறவங்க கல்வியில மேன்மை அடையணும்னா கூடுதல் கவனத்தோட நீங்க படிக்கிறது அவசியம். விளையாடுறப்பையும் நீங்க கவனமா இருந்துக்கிறது இந்த மாசத்துல நல்லதா சொல்லப்படுது. அதே மாதிரி அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் கடன் பிரச்சனை தொல்லை தராம தான் இருக்கும். எதிர்பார்த்த பண வசதிங்கிறது உங்களுக்கு இந்த மாசத்துல கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய செயல்களுக்கு இது வரைக்குமே பல எதிர்ப்புகளை சந்திச்சுட்டு வந்த நீங்க அந்த எதிர்ப்புகள் எல்லாம் நீங்க போகக்கூடிய மாசமா தான் அமைய போகுது. வழக்கு விவகாரம் கூட உங்களுக்கு சாதகமான போக்காதான் இருக்கும். அதே மாதிரி பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் தொழில் வியாபாரங்கிறது நல்லா தான் இருக்குது. எதிர்பார்த்த பணவரவு இருந்தா கூட வியாபாரம் தொடர்பா செலவுங்கிறது உங்களுக்கு அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் சேமிக்கிற பழக்கத்தை பாருங்க. போட்டிகள் எல்லாமே தொல்லை தராம இந்த மாசத்துல இருக்கும். அதே மாதிரி உத்தியோகத்துல இருக்கிறவங்களா இருந்தா பணிச்சுமை குறைஞ்சி இந்த மாசங்கள்ல சிறப்பா செயலாற்ற முடியும். அதே மாதிரி கார்த்திகை ஒன்னாம் பாத உடையவங்களுக்கு இந்த மாசம் வேலைக்கு திறமையில உங்களுக்கு எல்லா வகையிலையும் பாராட்டுங்கிறது இந்த மாசத்துல கிடைக்கும். குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு இது வரைக்கும் இருந்துட்டு வந்த நோய்கள் நீங்கக்கூடிய காலகட்டம். அவங்களுடைய நலன்ல நீங்க அக்கறை காட்டுவீங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே இது வரைக்கும் இருந்துட்டு வந்த கருத்து வேறுபாடு எல்லாமே நீங்கும். மேலுமே உங்களுடைய வாழ்க்கையில கருத்து வேறுபாடு ஏற்படாம இருக்கணும்னா நீங்க விட்டு கொடுத்து போகிறதும் பேச்சுல கவனமா இருக்கிறது நல்லது. அதே மாதிரி முருகனுக்கு பால் பாயாசம் நிவேதனம் செஞ்சுட்டு வணங்கிட்டு வந்தீங்கன்னா பல நாட்களா இழுபறியா இருந்துட்டு வந்த காரியம் கூட வெற்றிகரமா முடியும். மனசுல இருக்கக்கூடிய கவலையும் நீங்கக்கூடிய காலகட்டமா அமையும். இயல்பாவே இந்த மேசராசிக்காரங்க எந்த நேரத்திலுமே நேர்மையாகவும் உண்மையாகவும் இருக்குன்னு நினைக்கிறீங்க. அதனாலேயே உங்க வாழ்க்கையில எல்லா மாதங்களையுமே வெற்றிங்கிறது கிடைக்கும். நீங்க கடுமையா உழைக்க தயங்காதவங்களா இருக்கிறதால உங்களுக்கு உழைப்பின் மேல ஆர்வம் இருக்கிறதாலையும் பணங்கிறது தட்டுப்பாடு இல்லாம உங்க வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனா உங்களுக்கு அதை பயன்படுத்த தான் தெரியறதில்ல. திட்டமிட்ட காரியம் திட்டமிட்டபடியே நடக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த மாசத்துல இருக்குது. அதனால அதை சரியா பயன்படுத்திக்க பாருங்க. பொருள் வரவுங்கிறது இந்த மாசத்துல இருக்குது. செலவு கூட கட்டுக்குள்ள இருக்குது. அதே மாதிரி எதிர்பாராத திருப்பங்கள் உண்டாகக்கூடிய மாசமாவும் அமையும். தொழில் வியாபாரத்துல மேன்மை உண்டாகக்கூடிய வாய்ப்பும் வியாபார போட்டிகள்ல சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் அமையும். ஆனா வாடிக்கையாளர்களை நீங்க அனுசரிச்சு போகிறதா நல்லது. உத்தியோகத்துல இருக்கிறவங்க முன்னேற்றம் காணக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம். நிலுவையில இருக்கக்கூடிய தொகை கைக்கு வந்து சேரக்கூடிய காலமாவும் அமைய போகுது. ஒரு சில பேருக்கு வேலை மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமையும். கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சிகரமா இருக்கும். அதே மாதிரி குடும்பத்துல மதிப்பு மரியாதை அதிகரிக்கக்கூடிய காலகட்டமா அமைய போகுது. தெய்வ நம்பிக்கை கூடும். உறவினர்கள் நண்பர்கள் மூலமா உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் பிள்ளைகளோட நலன்ல அக்கறை காட்டக்கூடிய வாய்ப்பும் இந்த மாசத்துல உங்களுக்கு ஏற்பட போகுது. பெண்களா இருக்கிறவங்க திறமையா சமாளிச்சு எந்த பிரச்சனையிலுமே சாதகமான முடிவு தான் பெறுவீங்க.
இழுபறியா இருந்துட்டு வந்த காரியங்கள் எதிர்பாராத திருப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமைய போகுது. அதே மாதிரி கலைத்துறையில இருக்கிறவங்க தகுந்த மரியாதையும் மதிப்பும் கிடைக்கக்கூடிய மாசம்னு சொல்லலாம். விருதுகள் கூட கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு பிரகாசமா இருக்குது. தேவையான பண உதவி கிடைக்கும், கடன் தொல்லை குறையும், சுயதொழில் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கு மாற்றம் உண்டாகும், தொழில இருந்துட்டு வர போட்டிகளும் நீங்கும். ஆக மொத்தத்துல சுபிட்சங்கள் நிறைந்த மாதமா தான் இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமைய போகுது. அரசியல் இருக்கிறவங்களுக்கு கூட எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கலாம். கூடுதலா நீங்க உழைக்க வேண்டிய காலகட்டமா இந்த மாசம் அமைஞ்சிருக்குது. நீங்க எடுத்துட்டு இருக்கக்கூடிய அரசாங்க வேலை மூலமா நன்மைங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி மாணவர்களா இருக்கிறவங்க தேர்வு பத்தின பயம் வந்து நீங்கும். கல்வியில முன்னேற்றமான நிலைதான் உங்களுக்கு இந்த வாழ்க்கையில நடக்க போகுது. அதே மாதிரி அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் கொடுத்த வாக்கை காப்பாத்தி நல்ல மதிப்பு பெறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பண வரவு கூட திருப்தி தரக்கூடிய வகையில தான் அமைய போகுது. ஏதாவது டென்ஷனுங்கிறது அடிக்கடி உண்டாகலாம். இந்த விஷயத்துல மட்டும் கவனமா இருந்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் யோகா, தியானம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க செஞ்சுட்டு வர்றது நல்லது. உடல் சோர்வுங்கிறது அப்பப்ப வரலாம். முயற்சிகள்ல சாதகமான பலன்கிறது உங்களுக்கு கிடைக்கும். புதிய நபர்களோட அறிமுகம், அவங்களால நன்மைகள் இது எல்லாமே கிடைக்கக்கூடிய காலகட்டமா அமைய போகுது. வீடு, வாகனம் இந்த மாதிரியான செலவுங்கிறது உங்களுக்கு இந்த மாசத்துல குறையும். வழக்கு விவகாரங்கள் கூட நீங்க கவனமா இருந்துக்கிறது தான் இந்த மாசத்துல நல்லது. அதே மாதிரி பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் தொழில் வியாபாரம் தொடர்பா பணியில இருந்துட்டு வந்த தடை எல்லாமே நீங்கக்கூடிய காலம்தான். சாதுரியமான பேச்சு மூலமா தான் வியாபார விருத்திங்கிறது உங்களுக்கு கை கொடுக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் வாடிக்கையாளர்களோட அன்பா பேச பாருங்க, சாதுரியமா பேச பாருங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க அலுவலக பணி தொடர்பா கொஞ்சம் அலைச்சல்ங்கிறது உங்களுக்கு இந்த மாசத்துல இருக்குது. குடும்பத்துல இருந்துட்டு வந்த சின்ன சின்ன பிரச்சனை கூட சரியாகும். கணவன் மனைவிக்கிடையே நீங்க விட்டு கொடுத்து போறது மூலமா பல நன்மைகளை உங்களால இந்த மாசத்துல உண்டாக்கி கொள்ள முடியும். அதே மாதிரி கார்த்திகை ஒன்னாம் பாதம் உடையவங்களுக்கு இந்த மாசம் பிள்ளைகளோட தேவையை நினைச்சு பார்த்து பூர்த்தி செஞ்சு முயற்சி செய்வீங்க. அதே மாதிரி உறவினர்கள் வருகைங்கிறது இந்த மாசத்துல ஒரு சில பேருக்கு இருக்குது. எடுத்த காரியங்கள் வந்து சிறப்பா செஞ்சு முடிக்கணும்னு நினைக்கிறீங்க. பண வரவு கூட எதிர்பார்த்தபடிதான் இந்த மாசத்துல இருக்கும். சாதுரியமான பேச்சு மூலமா தான் உங்களுக்கு வெற்றிங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி மாணவர்களா இருக்கிறவங்க பாடங்களை நல்லா படிச்சு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி செயல்படுறது வெற்றிக்கு மேல வெற்றி வந்து சேர்க்கக்கூடிய வகையில் அமையும். போட்டிகளும் குறையும். திறமையான செயல்பாடு மூலமா பல வெற்றிகள் அமையக்கூடிய வாய்ப்புங்கிறது உங்களுக்கு இந்த மாசத்துல அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமைகள் ஆனா முருகனுக்கு தீபம் ஏற்றி வழிபட்டு வரதும், வயசான தம்பதிகளோட ஆசீர்வாதம் பெற்று வரதும் எல்லா காரியங்களும் உங்களுக்கு நன்மை உண்டாக்கும். மேச ராசிங்கிறது மேடான ராசினும் இந்த ராசியில பிறந்தவங்க மேன்மையான அந்தஸ்து, கீர்த்தி, செல்வாக்கு, சுகங்கிறது இவங்க எல்லாமே இயல்பா பெற்றிருப்பீங்க. அதனால உங்களுக்கு எப்போதும் முயற்சி மட்டும்தான் வேணும். பொதுவா சாஸ்திரத்தை சொல்லப்பட்டிருக்கிற விஷயமும் இதுதான். மேச ராசிக்காரங்களுக்கு இந்த வாக்கு வன்மை, கோப குணம், முரட்டு சுபாவம், கம்பீரமான தோற்றம், தெய்வீக வழிபாடு, சாஸ்திர ஆச்சார அனுஷ்டம் இது எல்லாமே நிரம்பி இருக்கக்கூடியவங்களா இருக்கிறீங்க. அதனால உங்களுக்கு வாழ்க்கையில எந்த பயமும் தேவையில்லை.
நேர்மைக்கு மட்டும் நீங்க தடம் கொடுத்தா போதும். அதே மாதிரி சாஸ்திர ஆச்சார அனுஷ்டங்கள் நிறங்க பெற்றவங்களா இருக்கிறதால தெய்வீக வழிபாடுகளும் உங்களுக்கு அதிக அக்கறை இருக்கும். கல்வியில திறன் பெற்றிருக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. செவ்வாய் பலத்தை அதிகரிக்கணும்னா, செல்வ வளம் பெருகணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க தொடர்ந்து சிவபெருமானை வணங்கிட்டு வர்றதுதான் நன்மை நடக்கும். சிவனை வணங்கணும்னா முருகனோட ஆசை கிடைக்கணும் இல்லையா? அதனால பழனியில திரு ஆவினன்குடி குழந்தை வேலப்பர் கோவில இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரையும் மேசராசிக்கு உண்டான உபாசன தெய்வமா இருக்கிறதால ஆண்டு முழுவதுமே வாழ்க்கை முழுவதுமே இவங்களையும் தொடர்ந்து நீங்க கைவிடாம வணங்கிட்டு வர்றது உங்க வாழ்க்கையில பல சிறப்புகளை கொண்டு வந்து சேர்க்கும். மொத்தத்துல மேசராசி அன்பர்களுக்கு மாசத்தோட தொடக்கத்திலேயே ராசியிலிருந்து குரு விலகுறாங்க. இதனால வியாபாரத்தை விரிவுபடுத்த வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்கங்க. அதே மாதிரி வெளியூர் வெளிநாடு செல்ல விரும்புறவங்களுக்கு சாதகமான பலன்கிறது இந்த மாசத்துல கிடைக்கும். வேலை விஷயத்துல அதிர்ஷ்டம் நிறைஞ்சதா தான் இருக்குது. உங்களுடைய முன்னேற்றம் திருப்திகரமாக தான் இருக்கும். உங்களுக்கு புகழ், விளம்பரம் இது எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பணியிடத்திலும் சரி குடும்பத்திலும் சரி பொறுப்புகளை நிறைவேற்ற முடியும். அதே மாதிரி உங்களுக்கு பல வகையில நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த மாசத்துல அதிகமா இருக்குது. நன்றி நண்பர்களே.